ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஆறு தக்ஷகாண்டம். அதில் முப்பத்தி ஒன்பது மேருமலையும் நாடுகளும். அதன் தொடர்ச்சி. அங்குள்ள சில சித்தர்களும் அந்த கால வரையிலேயே சகல சௌக்கியங்களோடும் உயிர் வாழ்ந்து வருகிறார்கள். ஹிரண்யக வருஷத்தில் வாழ்ந்து வருபவர்களோ ஆலமரத்தின் பழங்களையே உணவாக உட்கொண்டு அதிக சோபையோடு செங்கழுநீர் மலருக்கு நிகரான பிரகாசம் பொருந்தியவர்களாக பன்னிரண்டாயிரம் வருஷ காலம் வரையிலும் உயிர் வாழ்ந்து வருகிறார்கள். ரம்யக வருஷத்தில் வாழ்ந்து வரும் மனிதர்களோ சந்திரகாந்த கல்லுக்கு ஒப்பான பிரகாசம் கொண்டவர்களாக பதினோராயிரம் வருஷ காலம் வரையிலும் உயிர் வாழ்ந்து வருகிறார்கள். பத்ராட்சவ வருஷத்தில் வாழும் மனிதர்களோ பதிமூன்றாயிரம் வருஷ காலம் வரையிலும் உயிர் வாழும் தன்மை படைத்தவர்களாகவும் சிவந்த நிறத்தை கொண்டவர்களாகவும் அதி அழகான உடலமைப்பை உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். இப்படியாக இந்த பாரத வருஷத்தில் உயிர் வாழும் மனிதர்கள் அனைவரும் அநேக தொழில்களை செய்பவர்களாகவும் அநேக விதமான உணவுப் பொருட்களை உபயோகிப்பவர்களாகவும் அந்தந்த யுகங்களுக்கு ஏற்றவாறு அறிவுணர்ச்சியும் ஆயுட்காலமும் பொருந்தியவர்களாகவும் இருந்து வருகிறார்கள். கிம்புருஷ வருஷத்தில் ஜீவிப்பவர்களோ இனிமையான கனி வர்க்கங்களை சாப்பிடுபவர்களாகவும் உருக்கிய பொன்னின் நிறத்திற்கு நிகரானவர்களாகவும் பதினாயிரம் வருஷகாலம் வரையிலும் ஆயுட்காலம் உள்ளவர்களாகவும் வாழ்ந்து வருகிறார்கள். ஹரி வருஷத்தில் வாழ்பவர்களே கனி வகைகளை புசிப்பவர்களாகவும் சந்திரகாந்த கல்லிற்கு ஒப்பான தேஜஸ் வாய்ந்தவர்களாகவும் பதினாயிரம் வருஷ காலம் வரையிலும் உயிர் வாழும் தன்மை படைத்தவர்களாகவும் இருந்து வருகிறார்கள். கேதுமால வருஷத்தில் இருப்பவர்கள் செங்கழுநீர் மலருக்கு ஒப்பான பிரகாசம் பொருந்தியவர்களாகவும் பதினாயிரம் வருஷங்களை ஆயுட்காலமாக கொண்டு தாழங்கனிகளையே ஆகாரமாகக் கொண்டு புசிப்பவர்களாகவும் விளங்கி வருகிறார்கள். இவ்வாறாகவே இலாவிருத வருஷத்தில் வாழ்பவர்கள் தெள்ளிய ஸ்படிகத்திற்கு நிகரானவர்களாகவும் கரும்புச் சாற்றையே உணவாக உட்கொள்பவர்களாகவும் துயரம் என்பதையே அறியாதவர்களாகவும் பன்னிரண்டு ஆயிர வருஷ காலம் வரையிலும் உயிர் வாழ்ந்து வரும் தன்மை படைத்தவர்களாகவும் இருக்கிறார்கள். இவ்வாறாகவே மற்றுமுள்ள எட்டு வருஷங்களில் ஜீவித்து வரும் அனைவரும் வயோதிக தசையை அடைந்தவர்களாகவும் நோய் நொடி அற்றவர்களாகவும் வாழ்ந்து வருகிறார்கள். பாரத வருஷத்தில் வாழ்ந்து வரும் மனிதர்கள் வயோதிக பருவத்தையும் நோய் நொடிகளையும் அடைந்து வருந்தி உழல்வார்கள். ஆனால் இந்த பாரத வருஷத்தில் புண்ணியம் பாபம் முதலானவற்றை செய்பவர்கள் உண்டு. அவர்களில் புண்ணியம் செய்பவர்கள் மற்ற எட்டு வருஷங்களையும் பாவம் செய்பவர்கள் நரகங்களையும் அடைபவர்கள். ஆகையினால் இது கர்மபூமி என்றும் கூறப்பட்டு வருகிறது. இமயமலைக்கும் ஹேமகூட மலைக்கும் இடையில் கைலாச மலையானது அநேக விதமான இரத்தினங்கள் கொண்டதாகவும் அதி அற்புதமான வெள்ளி கொடுமுடிகளோடு காணப்பட்டு வருகிறது. அங்கேதான் மகாதேவர் பார்வதி தேவியோடு தங்கியிருந்து வருகிறார். அப்பெருமான் தம்மை தேவர்களும் ரிஷிகளும் வணங்கி வழிபட்டு வரும் திவ்யமான நிலையில் ஆனந்த பரவசமாக காட்சியளித்து வருகிறார். அந்த கைலாச மலையோ விஷ்ணு முதலான சகல பிராணிகளுடைய பிரளய காலத்திலும் ஸ்ரீ பரமசிவனின் கட்டளைப்படி வளர்ந்தோங்கி நின்று பிரம்மாண்டத்தையே பிளந்த வண்ணம் தோற்றமளித்துக் கொண்டிருக்கிறது.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.